ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் என்னன்னா, மேகம். மேகத்தோட எடை. டெய்லி நம்ம மேகத்தை பார்க்குறோம். அதோட எடை என்னன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஆமாங்க, பஞ்சு மாதிரி இருக்க அந்த மேகத்தோட எடை சராசரியாக ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் பவுண்டுகள். அதாவது ஒரு மேகத்தோட எடை சராசரியாக நூறு யானையோட எடைக்கு சமமாக இருக்குங்க. ஃபேக்ட் நம்பர் டூ, உலகமே பார்த்து பயப்படுற ஹிட்லர் ஒரு மிருகத்தை பார்த்தா கொலை நடுங்கி போவார். யானையோ புலியோ சிங்கமோ இல்லை, பூனை. ஏன்னா ஹிட்லருக்கு பூனையை பார்த்து பயப்படுற ஒரு ஃபோபியா இருந்துச்சு. ஃபேக்ட் நம்பர் த்ரீ, தும்மும் போது நம்ம இதயம் ஒரு மில்லி வினாடி நின்றுங்க. அதனால தான் பிளஸ் you, ஆயுஸ் நூறு இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது முழுசாக நின்றாது, அது ஒரு மில்லி வினாடி நின்றுட்டு மறுபடியும் இயல்பு நிலைக்கு வந்துடும். ஃபேக்ட் நம்பர் ஃபோர், ஹெட்ஃபோன் போடுறதால எழுநூறு பர்சன்டேஜ் பாக்டீரியா நம்ம காதுக்குள்ளே உற்பத்தி ஆகுது. இதில் இயற்கை காற்றை நம்ம காதுக்குள்ளே விடாமல் தடுக்கிறனால நீண்ட நாள் காது வலி, காது கேளாண்மை போன்ற நோயும் உருவாகுதுங்க. ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், கெட்டு போகாத உணவு என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? தேன். தேனுக்கு தாங்க எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. ரொம்ப டேஸ்டாக இருக்கும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டாட்டா.